வணக்கம் நேயர்களே, News and Views வழியாக உங்களையெல்லாம் மீண்டும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த வாரம் நிகழ்ந்த சில முக்கிய நிகழ்வுகள் குறித்த நம்முடைய பார்வையினை நாம் இங்கே முன்வைக்கின்றோம், பதிவு செய்கின்றோம். முதலாவதாக இந்த வாரத்தில் பெரிய அளவில் விவாதிக்கப்பட்ட ஒன்று, மல்யுத்த வீராங்கனை vinesh phogat அவங்க பதக்க வாய்ப்பை இழந்தது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் தகுதி இழப்பு செய்யப்பட்டு அது நிகழ்ந்தது அப்படிங்கிறது தான் பெரிய அளவு விவாத பொருளாக மாறி. ஏன்னா அவர் பதக்கத்தை வெல்வார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நாடு முழுக்க இருந்துச்சு. போது அதற்கு முந்தைய நாளில் அவர் குறித்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க, நிச்சயமாக நாளைக்கு நமக்கு ஒரு பதக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்கிற நேரத்தில் 50 கிலோ எடை பிரிவில் அவருக்கு வந்து கூடுதலாக 100 கிராம் இருக்கிறது என்று சொல்லி தகுதி நீக்கம் செய்யப்படுகிறார். தகுதி நீக்கத்தோடு வெளியேறுகின்ற பொழுது அது ஒரு மிகப்பெரிய ஒரு வேதனையை நாடு முழுக்க ஒரு பெரிய ஒரு அவர் மீது ஒரு ஒரு பரிவை ஏற்படுத்தியது, இன்னும் சிலருக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. இது என்ன விதிமுறை என்றெல்லாம் கூட பேசுவதெல்லாம் பார்க்க முடியுது. ஆனால் அங்கு இருக்கக்கூடிய நிகழ்ச்சி அமைப்பாளர்கள், ஒலிம்பிக் அமைப்பாளர், இதுதான் விதிமுறை, இதுதான் விதிமுறை, இந்த விதிமுறை மீறி எதையும் செய்ய முடியாது, விதிப்படி தான் நடந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்றாரு. இந்திய ஒலிம்பிக் சங்கம் அவர் கண்டனத்தை பதிவு செய்தார்கள். அதே போன்று இங்கே இருக்கக்கூடியவர்கள் பிரதமர் மோடி ஆகட்டும், அவருக்கு ஆறுதலாக அந்த வார்த்தைகள் சொன்னதாகட்டும், அல்லது எதிர்கட்சி தரப்பில் இருக்கக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு கட்சியை சார்ந்த தலைவர்கள் கவலைப்படாதீங்க, இது நீங்கள் இதிலிருந்து மீண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி வினேஷுக்கு, வீராங்கனை வினேஷுக்கு வந்து தொடர்ந்து அவர்கள் ஆறுதல் சொல்லக்கூடியதை எல்லாம் நாம் பார்க்க முடியுது. இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் குறித்தும் பெரிய அளவு பேசப்பட்டது. ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மல்யுத்த கூட்டமைப்புக்கு எதிராக, அந்த கூட்டமைப்பு தலைவராக இருந்தவருக்கு எதிராக, பிரிஜ்பூஷனுக்கு எதிராக பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்து மிகப்பெரிய போராட்டங்களை பாஜக அரசுக்கு எதிராக முன்னெடுத்தவர் வினேஷ் அப்படிங்கிற அடிப்படையில் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்கிறது என்பது போன்ற பல்வேறு விஷயங்கள் எல்லாம் சமூக வலைதளத்தில் பெரிய அளவு விவாதிக்கப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, அவர் தன்னுடைய பதிவுல இந்த சம்பவங்களுக்கு பிறகு நான் வந்து நான் இதுக்கு மேல என்கிட்ட தெம்பு இல்லை, மல்யுத்தத்திலிருந்து நான் முழுமையாக ஓய்வு பெறுகிறேன் அப்படின்னு சொன்ன பொழுது நாட்டில் இருக்கக்கூடிய அந்த மல்யுத்தத்தோடு தொடர்புடைய அல்லது விளையாட்டு வீரர்களுக்கு மட்டும் இல்லாமல் பொதுவாக விளையாட்டினை கண்டு ரசிக்கின்ற ரசிகர்களாக இருக்கக்கூடியவர்களே மிகப்பெரிய ஒரு சோகத்தில் ஆழ்ந்தார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இது குறித்து மேல்முறையீடு செய்ய போறோம்னு சொன்னாங்க. மேல்முறையீடு செய்தார்கள். திருப்பாயத்தில் அது விசாரணைக்கு வந்தது வெள்ளிக்கிழமை. ஆனால் அது வந்து பெரிய அளவில் அதற்கான முடிவு இன்னும் சொல்லப்படல. அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நபர் அவர் தான் விசாரிக்கிறாரு, இதற்கான முடிவு என்பது இந்த ஒலிம்பிக் போட்டிகள் நிறைவடைவதற்கு முன்னதாக சொல்லப்படும் அப்படிங்கிறது. நம்ம லேட்டஸ்ட் தகவல் அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒலிம்பிக் போட்டிகள் முடிவடைவதற்கு முன்பாக, நிறைவடைவதற்கு முன்பாக இதனுடைய தீர்ப்பு அல்லது இதனுடைய முடிவு சொல்லப்படும் அப்படிங்கிறது தான் லேட்டஸ்ட் அப்டேட். எனவே இந்த விஷயங்கள், எனவே எப்போதுமே விளையாட்டு என்பது ஒரு ரொம்ப ஒரு என்ன சொல்றது, உணர்வுபூர்வமாக உணர்ச்சி பூர்வமாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஒரு ஸ்போர்ட்டிவ்பாங்கல்ல, அது வெற்றி அப்படிங்கிறத அதை நோக்கி பயணம் பண்ணுறது, அதற்காக அவர்கள் வாழ்நாள் முழுக்க அதையே பயிற்சி எடுப்பது, அதை நோக்கியே அவர்கள் ஓடிக்கொண்டிருப்பது, அது ஒரு நாள் இல்லை, அதுவும் பக்கத்துல வந்துட்டு கை கெட்டிய தூரம் அல்லது வாய் கெட்டிய தூரம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்துட்டு பறி போகிற அதை தாங்கக்கூடிய ஒரு சக்தி, ஒரு வல்லமை நிச்சயமாக வருவது கடினம். ஆனால் அதை தாங்கி கொண்டு அவர்கள் மேலிருந்து வரணும் அப்படிங்கிறதான் ஒட்டுமொத்த இந்தியருடைய விருப்பமாக இருந்தது. அதைத்தான் அனைவருமே பதிவு செய்தார்கள், நடுநிலையாக இருக்கக்கூடியவர்கள். இன்னொரு பக்கம் இதே ஒலிம்பிக் போட்டியில் என்ன பார்த்தீங்கன்னா ஈட்டி எறிதலில் நீரஜ் சோப்ரா வெள்ளிப் பதக்கத்தை வென்றார். அவர் நடப்பு சாம்பியன், அவர் தங்கப்பதக்கம் வெல்வார் என்று எதிர்பார்க்கப்படல, வெள்ளிப் பதக்கம் பரவாயில்ல. ஏன்னா தங்கப்பதக்கத்தை பாகிஸ்தான் வீரர் அர்ஜத் நதீம் வென்றார். அவர் வீசிய அந்த தொலைவு அப்படின்னு பார்க்கின்ற பொழுது 92.97, இவர் நீரஜ் சோப்ரா வந்து 89.45. இதுல பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீரஜ் சோப்ராவுடைய தாயார் சொன்ன விஷயம்தான் பெரிய அளவில் சமூக வலைதளங்களில் பேசப்பட்டது. ஏன்னா அவரும் என் மகன்தான், பாகிஸ்தானை சேர்ந்த தங்கப்பதக்கத்தை வென்ற அந்த பையனும் என் பையன் தான், என் மகன்தான் அப்படின்னு அந்த அம்மா சரோஜ் தேவி வந்து குறிப்பிட்டு சொல்றாங்க. பதக்கத்தில் என்ன இருக்கு, வெள்ளி பதக்கமும் தங்கப்பதக்கம் தான், அதுவும் பதக்கம் தான் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு பெருந்தன்மை, தன்னுடைய மகன் அந்த முதல் இடத்துல அந்த பதக்க தங்க பதக்கத்தை பெற முடியாமல் போனாலும் கூட எதிரே வென்றவர் அல்லது இன்னொரு நாட்டை நாம் எதிரியாக நினைக்கக்கூடிய ஒரு நாட்டை சேர்ந்தவர் வென்றிருக்கான்னு சொல்லும்போது அவன் தன் மகன் தான் சொல்லும்போது எவ்வளோ பெரிய பெருந்தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயமும், இவ்வளோ ஒரு சோகம் வினேஷ் விஷயத்துல இருந்தாலும் கூட இந்த செய்திகள் எல்லாம் நமக்கு வந்து ஒரு ஆறுதலையும் ஒரு தெம்பையும் தரக்கூடிய செய்திகளாக இருந்தன அப்படிங்கிறது முக்கியம். அதற்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் Tamil புதல்வன் திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தினை தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். கோவையில் அரசு கலைக்கல்லூரியில அந்த திட்டத்தை வந்து தொடங்கி வைத்து அவர் பேசினார். இது என்ன திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும், இருந்தாலும் கூட இது புதுமை பெண் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை வந்து தொடங்கினாங்க 2022. அது வந்து 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்த மாணவிகள் கல்லூரி படிப்புக்கு செல்கின்ற பொழுது மாதம் 1000 ரூபாய் அரசு சார்பில் வழங்கப்படும் அப்படிங்கிறதான் 2022 சொல்ல அந்த புதுமை பெண் திட்டம். அதற்கு பிறகு விரிவுபடுத்தப்படுது அந்த திட்டம். அரசு பள்ளி மட்டும் இல்லை, சில கோரிக்கைகள் வருது. அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு அதை நீட்டிக்கணும்னு சொல்லும்போது அந்த நிபந்தனை, அந்த கோரிக்கை, நிபந்தனைகள் அந்த கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது நீட்டிப்பு செய்யப்பட்டது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் இருக்கக்கூடிய மாணவிகளுக்கும் அந்த திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டது. அதன் பிறகு மாணவிகளுக்கு மட்டும்தானே, மாணவர்களுக்கு கிடையாதா? அவர்களையும் ஒரு அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய சிரமப்படக்கூடியவர்கள், குறைந்த பொருளாதார வசதி உள்ளவர்கள், அவர்களும் இருக்க தானே செய்கிறாங்க. மாணவர்களையும் ஒரே சரிசமமாக பார்க்க வேண்டும் அல்லவா அப்படின்னு சொல்லி கோரிக்கைகள் வந்த பிறகு அதற்கு ஒரு புதிய திட்டமாக Tamil புதல்வன் திட்டம் அப்படிங்கிற திட்டத்தை வந்து தொடங்கியிருக்கிறாங்க. இந்த கல்வி ஆண்டு முதல்ல அது மாணவர்களுக்கு. இதுலேயும் எப்படி பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரை அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அந்த 12ஆம் வகுப்பு படிப்பை முடித்த பிறகு அவர் கல்லூரிக்கு, அரசு கல்லூரிக்கு அல்லது அதில் கல்லூரிகள் அவர்கள் செல்கின்ற பொழுது அவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் அப்படிங்கிற ஒரு திட்டம் வெள்ளிக்கிழமை தொடங்கி வைக்கப்பட்டது அப்படிங்கிறது முக்கியமான செய்தி. என்னமா நம்ம கல்வி சம்பந்தமான எந்த ஒரு முன்னெடுப்பும், அது எந்த அரசு செய்தாலும் எந்த முதலமைச்சர் செய்தாலும் நிச்சயமாக கல்வி சார்ந்த முன்னெடுப்புகள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒவ்வொரு முன்னெடுப்பும் நிச்சயமாக பாராட்டத்தக்க ஒன்று. அந்த வகையில இந்த Tamil புதல்வன் திட்டத்தை நிச்சயமாக ஒரு வரவேற்க வேண்டிய திட்டமாக நாம பார்க்க வேண்டியிருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக News and Views ல நம்ம முக்கியமா வகுப்பு வாரிய சட்ட திருத்தம் குறித்து பேச வேண்டியிருக்கு. வகுப்பு வாரிய சட்ட திருத்தம் இந்த வாரத்துல பெரிய அளவு விவாதத்துக்குரிய பொருளாக மாறுது. அந்த சட்ட திருத்தத்தை மக்களவையில் கொண்டு வருவதற்கு முன்பே பல சர்ச்சைகள் அது குறித்து எழுப்பப்பட்டது. அதுக்கப்புறம் அது அந்த சட்ட திருத்தம் மக்களவையில் தாக்கல் செய்யப்படுகிறது. அது ஒருமித்த கருத்து ஏற்படலை. பல எதிர்ப்புகள் அந்த வந்த பிறகு நாடாளுமன்றத்தின் நிலைக்குழுவுக்கு அது அனுப்பி வைக்கப்படுகிறது. ஏன் இந்த சட்ட திருத்தம் இந்த அளவிற்கு ஒரு எதிர்ப்பை சந்திக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு சார்பில் சொல்லக்கூடிய விஷயங்கள், வகுப்பு வாரியம் குறித்து பல்வேறு வழக்குகள், கிட்டத்தட்ட 119 வழக்குகள் நீதிமன்றத்தில் இருக்குது. இதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்குது. பல கோரிக்கைகள் வந்து அது சம்பந்தமாக நிபுணர் குழு அமைக்கப்பட்டு இந்த சட்ட திருத்தங்கள்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. இது வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒன்று அல்ல, அதை சரிப்படுத்துவதற்கான ஒரு முயற்சி நிச்சயம் அப்படின்னு சொல்லி அவர்கள் கிரண் ரிஜிஜு பேசும்போது கூட அந்த மக்களவையில் அதை தான் எடுத்து சொன்னார். ஆனால் எதிர்கட்சிகள் அல்லது இஸ்லாமியர்களுடைய பெரும்பாலான இஸ்லாமிய அமைப்புகளிடமிருந்து வரக்கூடியது இது வந்து எங்களுக்கு எதிரான ஒன்று, இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒன்று. ஏற்கனவே வகுப்பு வாரியத்திற்குன்னு இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய இந்த சட்ட திருத்தங்களே போதுமானது. இதுல சில பிரச்சனைகள் இருக்கா, சில குளறுபடிகள் இதெல்லாம் நடக்குதா, நடக்குது. ஆனா அதை சரி பண்றதற்கான வழிவகைகள் இருக்குது. வகுப்பு வாரியத்திற்குள்ளேயே முறையிட்டு அதை சரி செய்ய முடியும், உயர் நீதிமன்றத்துக்கு போக முடியும், உச்ச நீதிமன்றத்துக்கு போக முடியும். அப்படி இருக்கின்ற பொழுது ஏன் அந்த சட்ட திருத்தத்தை இந்த இந்த திருத்தங்கள் ஏன் தேவையா இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா, 1995 முதல்ல அந்த சட்டம் வகுப்பு வாரிய சட்டம் மறுபடியும் கொண்டு வரப்பட்டு அப்புறம் 2013 சில திருத்தங்கள் அதுல மேற்கொள்ளப்பட்டு போதுமான அளவு இருக்குங்க, இதே போதும், 95 2013 இதில் உள்ள விஷயங்களே போதுமானது அப்படின்னு சொல்லி கொடுத்த நேரத்தில் இது ஏன் திரும்ப அப்படின்னு சொல்லி அவர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். இதுல என்ன அந்த சட்ட திருத்தத்தில் சொல்லியிருக்காங்கன்னா, அது நிறைய திருத்தங்கள் இருக்கு. ரொம்ப முக்கியமா அவங்க சொல்வது, வகுப்பு வாரியம் அப்படிங்கிறது வந்து வகுப்பு வாரியத்துல நீங்க வந்து ஒரு இஸ்லாமியராக குறைந்தபட்சம் ஒரு 5 ஆண்டுகள் தன்னை வந்து ஒரு இஸ்லாமியரா அவர் இஸ்லாத்தில் தன்னை இணைத்து கொண்டார் அப்படின்னு சொன்னா வகுப்பு வாரியத்திற்கு அவர் வந்து தன்னுடைய நிலத்தை நன்கொடையாக கொடுக்க முடியும் அப்படிங்கிறது ஒண்ணு. அதை தாண்டி இந்த நில அளவீடு செய்யறாங்க பார்த்தீங்கன்னா, வகுப்பு வாரிய சொந்தமான அந்த நிலங்களை அளவீடு செய்யக்கூடிய பொறுப்பு வந்து கூடுதல் ஆணையருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது இது வரைக்கும். இந்த இப்போ இருக்க சட்டத்தைப்படி பார்த்தீங்கன்னா கூடுதல் ஆணையர் அதை அளவீடு செய்யலாம், அதான் அவருக்கு பொறுப்பு. அதை எப்படி மாத்துறாங்கன்னா, அந்த கூடுதல் ஆணையர் அல்லாமல் மாவட்ட ஆட்சியர் அல்லது துணை ஆணையர் அந்த நில அளவீடு பணியை செய்வார். நில அளவீடு பணியை செய்வார்னா அவர் தலைமையில அந்த நில அளவீடு நடக்கும் அப்படிங்கிற ஒரு சட்ட திருத்தம் அதுல ஒண்ணு வருது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர் அல்லாத 2 பிரதிநிதிகள் வகுப்பு வாரிய அந்த இதுல இருக்க வேண்டும், இரண்டு பேருக்கு வாய்ப்பு அளிக்கப்படும் அப்படிங்கிற விஷயத்தையும் கொண்டு வர. இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் அதுக்குள்ள கொண்டு வரும்போது, இன்னும் சொல்ல போனா அதுல 3 உறுப்பினர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா 3 உறுப்பினர்கள் 2 உறுப்பினர்களாக குறைப்பது என்பது போன்ற சில திருத்தங்கள், இது போன்ற பல்வேறு விஷயங்கள் வைக்கின்ற பொழுது இது வந்து ஒரு மதத்திற்குள்ள அல்லது ஒரு மதம் சம்பந்தமான இருக்கக்கூடிய ஒரு வாரியத்திற்குள்ள, அதுக்குள்ள சொத்து சம்பந்தமாக வாரியத்திற்குள்ள ஒரு அரசு தலையீடு செய்வது போன்ற ஒரு தன்மையாக இருக்கிறது. இது அந்த வாரியத்தினுடைய ஒட்டுமொத்த அதிகாரத்தையே கேள்விக்குள்ளாக்குவதாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் இஸ்லாமியர்கள் தரப்பிலிருந்து, இதை எதிர்க்கக்கூடியவர்கள் தரப்பிலிருந்து வைக்கக்கூடிய ஒன்று. பெரிய அளவு விவாதங்கள் நடந்தது. இது போன்ற ஏன் இஸ்லாமியர் அல்லாதவர்கள் பிரதிநிதிகளாக இருக்கணும், நீங்க ஒரு இஸ்லாமியர் சொந்தமான வகுப்பு வாரியத்தில் நீங்க உள்ள கொண்டு வந்து வச்சீங்கன்னா, இதே போன்று பிற மதத்தை சார்ந்தவர்கள், இப்போ இந்து மதத்தை சார்ந்தவன் ஒன்றில் வந்து இந்துக்கள் அல்லாத ஒருத்தரை உள்ள வச்சா அதை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்பது போன்ற கேள்விகள் எல்லாம் எழுப்பப்பட்டது. இருந்தாலும் கூட இது மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பை சந்தித்ததன் காரணமாக நாடாளுமன்றத்தின் நிலைக்குழுவினுடைய அதனுடைய ஆய்வுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். நிறைவாக நியூஸ் அண்ட் வியூஸில் நம்ம இன்னொரு விஷயம் பார்க்க இருப்பது வந்து தில்லி துணை முதல்வர் மணிஷ் சிசோடியாவிற்கு வழங்கப்பட்ட அந்த ஜாமீன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு பிப்ரவரி மாசத்துல இறுதியில அவர் சிறைக்கு சென்றார். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கு இது சம்பந்தமா அவரோட போய் கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகளுக்கு பிறகு ஜாமீன் வழங்கப்பட்டு பல, அதாவது உயர் நீதிமன்றத்தில் மறுக்கப்பட்டு உச்ச நீதிமன்றம் மறுக்கப்பட்டு ஒரு வழியாக தற்போது அவருக்கு வந்து ஒரு ரிலீஃப் கிடைச்சிருக்கு. 1.5 வருஷத்துக்கு அப்புறம் துணை முதல்வராக இருந்தவர் உச்சநீதிமன்றம் ஜாமீன் அவருக்கு கொடுத்திருக்கிறது. அது பல்வேறு காரணங்கள், நிபந்தனை ஜாமீன் 10 லட்சம் ரூபா ப்ளஸ் பாஸ்போர்ட்டை ஒப்படைக்கிறது போன்ற நிபந்தனைகளோடு இந்த ஜாமீன் வழங்கப்படுகிறது. இருந்தாலும் கூட இது ரொம்ப முக்கியமான டெவலப்மெண்ட்டாக பார்க்கப்படுது. நான் துணை முதல்வராக இருந்தவர் அவர் சிறைக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதற்கு பிறகு இப்போ முதல்வராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர் இப்போ சிறையில் இருக்கிறாரு. ஸோ ஆம் ஆத்மி கட்சிக்குள்ள ஒரு அந்த கட்சி கட்டமைப்புக்குள்ளே ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவில் இந்த கைது நடவடிக்கைகள், ஆட்சி நிர்வாகத்தில் பல்வேறு சிக்கல்களை ஏற்படக்கூடிய ஒரு சூழல் எல்லாம் ஏற்படுத்த சமயத்தில் இப்போது துணை முதல்வராக இருந்த திரு மணிஷ் சிசோடியாவிற்கு ஒரு ரிலீஃப் கிடைச்சிருக்கு, ஒரு ஜாமீன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமானது. இதில் பல கேள்விகள் எழுப்புறாங்க. விசாரணை அமைப்புகள் மீது பல்வேறு கேள்விகளை எழுப்பி, இன்னும் சொல்லப்போனால் கண்டனங்களை எல்லாம் தெரிவித்து உச்சநீதிமன்றம் அவர்கள் கண்டனம் தெரிவித்து இவருக்கு ஒரு ரிலீஃபை கொடுத்துருக்குறாங்க. எனவே இந்த ஜாமீன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. பல்வேறு விஷயங்கள் இருந்தாலும் கூட ஒரு சிலவற்றை நாம் இங்கே News and Views வழியாக இங்கே பதிவு செய்திருக்கின்றோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.